இந்த வீடியோவில் ஒரு இங்கிலீஷ் ஸ்டோரியும் அதனோட தமிழ் டிரான்ஸ்லேஷனும் சொல்ல போறேன். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. A man found a cocoon of a butterfly. One day a small opening appeared. He sat and watched the butterfly for several hours as it struggled to force its body through that little hole until it suddenly stopped making any progress and looked like it was stuck. So the man decided to help the butterfly. He took a pair of scissors and snipped off the remaining bit of the cocoon. The butterfly then emerged easily, although it had a swollen body and small shriveled wings. The man didn't think anything of it and sat there waiting for the wings to enlarge to support the butterfly. But that didn't happen. The butterfly spent the rest of its life unable to fly, crawling around with tiny wings and a swollen body. Despite the kind heart of the man, he didn't understand that the restricting cocoon and the struggle needed by the butterfly to get itself through the small opening were God's way of forcing fluid from the body of the butterfly into its wings to prepare itself for flying once it was out of the cocoon. Moral of the story is, our struggles in life develop our strength. Without struggles, we never grow and never get stronger. So it's important for us to tackle challenges on our own and not be relying on help from others. இப்ப இந்த கதையோட தமிழ் டிரான்ஸ்லேஷனை பார்க்கலாம். ஒரு நாள் பட்டாம்பூச்சிகளை அதிகமா நேசிக்கும் ஒருத்தர் பட்டாம்பூச்சியோட கூட்டை பார்த்தாரு. பட்டாம்பூச்சி அந்த கூட்டுல என்ன செய்யுதுன்னு ரொம்ப நேரமா வாட்ச் பண்ற குணம் இந்த மனிதருக்கு இருக்குது. அதனால பட்டாம்பூச்சிகளை சுத்தி சுத்தியே நிறைய நேரம் செலவிட்டாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சிறிய தொலை அந்த கூட்டுல ஏற்பட்டது. பட்டாம்பூச்சி வெளி உலகத்தை பாக்கறதுக்கு வெளியே வர முயற்சி செய்யுது என்பதை தெரிஞ்சுக்கிட்டாரு. பட்டாம்பூச்சி அதனோட ஷெல்ல உடைக்கவும் பெருசாக்கவும் போராடுறத அவர் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அந்த சின்ன தொலை வழியா வெளியே வர பட்டாம்பூச்சி பல மணி நேரமா கடுமையா போராடி வந்துச்சு. பல மணி நேரம் தொடர்ந்த முயற்சிகளுக்கு பிறகும் எந்த முன்னேற்றமும் இல்ல. திடீரென்று பட்டாம்பூச்சி தன்னோட முயற்சியை நிறுத்திக்கிச்சு. இந்த மனிதர் பட்டாம்பூச்சிக்கு உதவ முடிவு செஞ்சாரு. பட்டாம்பூச்சி வெளியே வரும் துளை சின்னதா இருக்கிறதாலதான் அது வெளியே வர முடியல. என்ன செய்யலான்னு யோசிச்சாரு. முடிவா ஒரு ஜோடி சிசர் எடுத்துக்கிட்டு வந்து துளைய பெருசாக்குனாரு. இப்போ பட்டாம்பூச்சி எந்த போராட்டமும் இல்லாம ஈஸியா வெளியே வந்தது.
வெளியே வந்த அந்த பட்டாம்பூச்சியோட உடல் பருத்து இருந்ததால அதனால பறக்க முடியல. இதையெல்லாம் அந்த பட்டர்ஃப்ளை கூட்டுல இருந்து வெளியே வர்றதுக்கு உதவி செஞ்ச உதவி செஞ்சவரு அமைதியா பாத்துக்கிட்டே இருந்தாரு. அந்த மனிதர் பட்டாம்பூச்சியின் வாழ்க்கைய பார்த்து வியப்படைஞ்சு போனாரு. பட்டர்ஃப்ளை வாழ்க்கைய பார்த்து வியந்து போன அவர் என்ன சொன்னார்னு பார்க்கலாம். கடவுள் ஏன் இப்படி பட்டுப்பூச்சியின் வாழ்க்கையில் இத்தனை தடைகளை உருவாக்க வேண்டும்? இந்த தடைகள் எல்லாம் வாழ்க்கைய பக்குவப்படுத்துவதற்காகத்தான் கடவுள் இப்படி படைச்சிருக்கிறார் என நினைத்து வியந்து வியந்து போனாரு. இந்த கதையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் மனம் துவண்டு விடாமல் அதை நமது பலமாக நினைத்து போராடி வெற்றியடைய வேண்டும். இப்ப இந்த கதைக்கு எடுத்துக்காட்டா ஒரு திருக்குறளை பார்க்கலாம். ஊழையும் உட்பக்கம் காண்பர் உழைவு இன்றி தாழாது முயற்றுபவர். ஊழையும் உட்பக்கம் காண்பர் உழைவு இன்றி தாழாது முயற்றுபவர். இந்த குறளோட விளக்கம், சோர்வு இல்லாமல் முயற்சியில் குறைவு இல்லாமல் முயல்கின்றவர் அந்த முயற்சிக்கு இடையூறாக வரும் தடைகளையும் தோல்வியடைய செய்வர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோவை பார்த்துட்டு இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.